இந்த வீடியோவில் பிரேமலு அப்படிங்கிற ஒரு மலையாள படத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த படம் முழுவதும் பார்த்திங்கன்னா காதல் சம்பந்தமான கதையில் அருமையாக படத்தை எடுத்திருக்கிறாங்க. இந்த படத்தில் நஸ்லன் கபூர் வந்து கதாநாயகனாக நடிச்சிருக்காரு. மமிதா பைஜு வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்கிறாங்க. மற்றும் இதில் வந்து சங்கீத் பிரதாப்பு, அகிலா பார்கவன், சியாம் மோகன், மீனாட்சி ரவீந்திரன், மேத்யூ தாமஸு, அல்தாப் சலீமு, சமீர் கானு, கோபு கேஷவு அவங்கெல்லாம் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தை கிரிஷ் வந்து இயக்கியிருக்கிறாருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்துக்கு கதை வசனம் வந்து கிரண் ஜோஷி எழுதியிருக்கிறாரு. இசை வந்து விஷ்ணு விஜய் அருமையாக பண்ணியிருக்காரு இந்த படத்தில். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பகத் பாசில் இந்த படத்தை தயார் பண்ணியிருக்கிறாரு. இந்த படம் வந்து பாவனா ஸ்டுடியோஸ்காரங்க தயார் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எடிட்டிங் வந்து ஆகாஷ் ஜோசப் வர்கீஸ் பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்தை மலையாளத்துலேயும் தெலுங்குலேயும் பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தினுடைய பட்ஜெட் வெறும் 3 கோடி ரூபா தான். ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கலெக்ஷன் வந்து 136 கோடி ரூபா இது வரைக்கும் ஆகியிருக்கு. இந்த படத்தை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.